நான் புத்தகத்தின் கடைசி அத்தியாயத்தில் நம் ஆசிரியருக்கு நடந்த அவசர நிலையை பற்றி உங்களிடம் பகிர்ந்து கொண்டேன். அவர் அந்த அவசர நிலையிலும் வழக்கமான பணிகளை எப்படி கையாள்கிறார் என்பதை நாம் பார்க்கப் போகிறோம். அந்த விவரத்துக்கு முன் உங்களுடன் ஒரு முக்கியமான செய்தியை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இது ஒரு ஆழமான செய்தி. பழக்க அடிமைகளுக்கு ஒரு மந்திரம் போன்றது. அவர் யோசித்திருப்பார், நாம் இப்படி எண்ண ஆரம்பித்து விட்டோமோ என்று. இவருக்கு மனம் என்று ஒன்று இருக்கிறதா? அம்மா சூளுரையில் இருக்கிறார், இந்த நபர் வேலையை பற்றி பேசுகிறாரா? அவர் கூறுகிறார், என்னுடைய ஒரு பகுதி இந்த நேரத்தில் என் புத்தகத்தை பற்றி சிந்திப்பது சரியா என்று யோசித்தது. மற்றொரு பகுதி எனக்கு நினைவூட்டியது, இது போன்ற நேரங்கள்தான் உங்கள் வாழ்க்கையில் உலகிற்கு நீங்கள் செய்ய விரும்பும் பங்களிப்பை பற்றி சிந்திக்க வேண்டிய நேரம் என்பதை எனக்கு நினைவூட்டியது. நாம் ஒருபோதும் அறிய முடியாது எப்போது பேரழிவு நம் உலகை கவிழ்த்துவிடும், நம் உலகத்தை கூட முடித்துவிடும்.